எல்லாருக்கும் வணக்கம். கரூர்ல டிவிகே கட்சிக்காரங்க நடத்தின பிரச்சார கூட்டத்துல அப்பாவி மக்கள் வந்து கூட்ட நெரிசல் வந்து இறந்து போனாங்க. நடந்து ரெண்டு வாரம் ஆச்சு. இது வரைக்கும் டிவிகே கட்சிக்காரர் விஜய் வந்து யாரையும் போயிட்டு சந்திக்கவே இல்லை, மக்களை சந்திக்கவே கிடையாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா வருகிற பதினேழாம் தேதி வந்து விஜய் பாதிக்கப்பட்ட மக்களையும் உயிரிழந்த குடும்பத்தையும் வந்து சந்திக்க போறாரு. கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்களையும் உயிரிழந்த குடும்பத்தையும் வந்து விஜய் வந்து வருகின்ற பதினேழாம் தேதி வந்து மீட் பண்ண போறாரு. இந்த மீட் பண்ண போறதுக்கு பாத்தீங்கன்னா பல கட்டுப்பாடு வந்து விஜய்க்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. விஜய் நான் திருச்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்து அவரோட வாகனத்தை யாரும் ஃபாலோ பண்ணக்கூடாது. அதே போல விமான நிலையத்துக்கு அவங்க கட்சிக்காரங்களோ அல்ல ஃபேன்ஸை வந்து அவர் பார்க்க வரக்கூடாது. குறிப்பிட்ட அந்த முக்கியமான ஆளுங்க மட்டும் தான் வரணும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதே போல திருச்சியில இருந்து விஜய் சந்திக்கிற மக்கள் வரைக்கும் பார்த்தோம்னா அங்க இருக்கக்கூடிய போக்குவரத்து மாற்றம் மாற்றம் பண்றாங்க. அதே போல எந்த ஒரு மீடியாவுக்கு வந்து அனுமதி கிடையாது. நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணவங்க விஜய்க்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியவங்க இப்படி ஒரு சில பேருக்கு மட்டும் தான் அனுமதி கொடுத்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்கள், உயிரிழந்த குடும்பத்துக்காரங்க அவங்க மட்டும் தான் அதில் கலந்துக்க முடியும். விஜய்னா பாதிக்கப்பட்ட மக்களையும் உயிரிழந்த குடும்பத்தாரையும் பாத்தீங்கன்னா ஒரு தனியார் மடத்துல வச்சுதான் மீட் பண்ண போறாங்க. விஜயனாவுக்கு ஆயுதம் ஏந்திய போலீஸ்காரங்க வந்து பாதுகாப்பு கொடுக்க போறாங்களாமா. விஜயனா அவர்கள் பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டுக்கு டைரக்டா போயிட்டு மீட் பண்ண போறாங்க. அதனால சுற்று வட்டம் அந்த ஒரு வீடுனா சுத்தி இருக்கக்கூடிய ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்க போறாங்களாமா. அனுமதி இல்லாத வாகனங்கள் பின்தொடரக்கூடாது. அதே போல டிவிகே கட்சிக்காரங்க யாரும் வரக்கூடாது, கூட்டம் கூடக்கூடாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.